நான் வந்து +2 முடிக்கும் போது பாத்தீங்கன்னா என்னோட படிச்ச ஒரு பையனுக்கு சயின்ஸும் வராது, சோசியல் சயின்ஸும் வராது, தமிழும் ஆங்கிலத்திலும் நல்ல மார்க் வாங்குவாப்புல. +2 முடிச்ச பிறகு நான் வந்து பிஎஸ்சி ஜுவாலஜிஸ்ட் ஜாயின் பண்ணேன். அந்த பையன் வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பிஏ லிட்ரேச்சர் ஜாயின் பண்ணாப்புல. நான் 2003ஆம் ஆண்டு ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களை பார்க்க சென்ற பொழுது அடுத்து ஒரு ஜெர்மன் நாட்டு அதிபர் வந்து அவர்களை பார்ப்பதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குழுவில் என்னுடைய நண்பன் இருக்கின்றான். ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணேன், மொபைல் நம்பர் கொடுத்தான், will talk லேட்டர்னா. அது பிறகு பேசினேன், எங்கடா நீ அங்க இருந்தேன்னு. அவன் சொன்னான், இப்ப வந்து நான் ஒரு டிரான்ஸ்லேட்டரா இருக்கேன், Germany to Hindi, Hindi to Germany, என்னுடைய சம்பளம் 3 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி 2003ஆம் ஆண்டு சொன்னான். வியப்பாக இருந்தது. உங்களுக்கு படிப்பு வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் வீழ்ந்து விடாதீர்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை மட்டும் நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் வாழ்க்கையின் உயரத்துக்கு செல்லலாம்.